திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் தளபதி அவர்களின் தலைமையில் கடந்த 2018 இந்த கூட்டணி கட்டுக்கோப்பாக இயங்கி வருகிறது. தொடர்ந்து 2 நாடாளுமன்ற தேர்தலையும் ஒரு சட்டமன்ற தேர்தலையும் உள்ளாட்சி அமைப்பு தேர்தல்களையும் சந்தித்திருக்கிற ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணி தான் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. இந்த கூட்டணி அப்படியே india கூட்டணியிலும் இடம்பெற்றிருக்கிறது. india என்கிற பெயரில் ஒரு கூட்டணி இன்றைக்கு உருவாகி இருப்பதற்கு தொடக்க புள்ளி வைத்தவர், அதற்கு அடித்தளம் அமைத்தவர், அதற்கான பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றிகரமாக இந்த அணியை கட்டி அமைத்தவர் நமது தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் என்பதை பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் ஏன் அகில இந்திய அளவிலே தலைவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும்? தமிழ்நாட்டில் அதிமுகவை எதிர்த்து அரசியல் செய்தாலே போதும், திமுகவை எதிர்க்கிற வலுவை இன்றைக்கு அதிமுக இழந்து நிற்கிறது. அதிமுக ஒரு பொருட்டாக இல்லை. தமிழ்நாட்டிலே திமுகவை எதிர்ப்பதற்கு வலுவான கட்சிகள் இல்லை என்கிற நிலைதான் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. ஆகவே எந்த விதமான ரிஸ்கும் எடுக்காமல் அரசியலை செய்யக்கூடிய வாய்ப்பு, தேர்தல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அண்ணன் தளபதி அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் அவர் கடந்து தேசிய அளவிலே பாரதிய ஜனதாவின் ஆட்சியை, 10 ஆண்டு கால மக்கள் விரோத ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு, தொலைநோக்கு பார்வையோடு இன்றைக்கு அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைக்கிற முயற்சியிலே வெற்றி கண்டிருக்கிறார். மம்தா பானர்ஜி அவர்களும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ், உத்தவ் தாக்கரே போன்ற தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த கூட்டணியிலே இடம்பெறுவதற்கு இடதுசாரி கட்சிகளின் தலைவர்கள் தோழர் டி ராஜா, தோழர் சீதாராம் யெச்சூரி போன்றவர்கள் இந்த அணியிலே இடம்பெறக்கூடிய அளவுக்கு ஒரு நல்லிணக்கமான சூழலை தேசிய அளவிலே உருவாக்கிய பெருமை தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களை சாரும். அவர் எடுத்துக்கொண்ட அந்த முயற்சிதான் இன்றைக்கு பாரதிய ஜனதாவுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்குகிற india கூட்டணி உருவாவதற்கு காரணம் என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தல் தமிழ்நாட்டிலே திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையிலே நடக்கிற தேர்தல் அல்ல.
அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியை இணைத்துக் கொண்டு வந்து நிற்கிற பாரதிய ஜனதாவுக்கும் திமுகவுக்கும் தமிழ்நாட்டிலே இருக்கிற இந்த அணிக்கு இடையிலே நடக்கிற தேர்தல் அல்ல. தேசிய அளவிலே பாரதிய ஜனதா சங் பரிவார் அமைப்புகளை எதிர்த்து மக்களை இணைத்து களம் காண்கிற தேர்தல். ஒருபுறம் மக்கள், இந்திய மக்கள், இன்னொரு புறம் பாரதிய ஜனதாவும் அதன் சங் பரிவார் அமைப்புகளும், modi, அமித்ஷா, அதானி, அம்பானி என்கிற அந்த கும்பலை எதிர்த்து மக்களை திரட்டி நாம் இந்த யுத்தத்தை சந்திக்கிறோம். இது மாபெரும் ஒரு விடுதலை போராட்டம். இது இரண்டாவதாக நாம் நடத்துகிற விடுதலை போர். காந்தியடிகள் காலத்திலே நடந்தது முதல் சுதந்திர போர் என்றால், இப்போது நாம் நடத்துவது இந்திய தேசத்தின் விடுதலை போர், இரண்டாம் விடுதலை போர். இந்த விடுதலை போரை rahul gandhi அவர்களும் நம்முடைய அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் இடதுசாரி கட்சி தலைவர்கள் உள்ளிட்ட தோழமை கட்சி தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்துக் கொண்டு முன்னெடுத்து நடத்துகிற ஒரு தேர்தல் போர், ஒரு ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான அறப்போர், மக்கள் யுத்தம் இது. இந்த யுத்தத்தில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை 40க்கு 40 நாம் வெற்றி பெறப் போகிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏற்கனவே இவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரே அணியில் இருந்தபோதே அவர்களை வீழ்த்தி காட்டிய பெருமை அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களை சாரும். பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுக, பாரதிய ஜனதா மற்றும் சில அமைப்புகள் என்று அவர்களும் ஒரு மெகா கூட்டணியை அமைத்து திமுக தலைமையிலான கூட்டணியை எதிர்த்து 2019 களம் கண்டார்கள். தேனியில் மட்டும்தான் அவர்களால் வெற்றி பெற முடிந்தது. 39 தொகுதிகளிலும் திமுக கூட்டணியை வெற்றி பெற்றது. அதிலே ஒருவர் தான் நம்முடைய கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கௌதம சிகாமணி அவர்களும், அதிலே ஒருவர் தான் தோழர் ரவிக்குமார் அவர்களும், அதிலே ஒரு நபர் தான் நானும். 40 பேர், 39 பேர் நாம் வெற்றி பெற்றோம் என்றால் அந்த வெற்றி அண்ணன் தளபதி அவர்களை சாரும். அவர்கள் 3 பேர் ஒன்று சேர்ந்து அன்றைக்கு திமுக கூட்டணியிடம் தோல்வியை தழுவினார்கள். இன்றைக்கு பாமகவும் பாஜகவும் ஒரு புறம், அதிமுக தேமுதிக இன்னொரு புறம் என்று அவர்கள் சிதறி கிடக்கிறார்கள். நாம் வழக்கம் போல கட்டுக்கோப்பாக நிற்கிறோம். நம்முடைய அணி கொள்கை சார்ந்த அணி, கருத்தியல் சார்ந்த அணி, ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான அணி. பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோர் கட்டி காப்பாற்றிய சமூக நீதியை காப்பாற்றுகிற அணி.
அருமை தோழர்களே, இந்த அணி எதற்காக தேசிய அளவிலே ஒருங்கிணைந்திருக்கிறது என்றால் பல காரணங்களை சொல்ல முடியும். ஒரே ஒரு காரணத்தை சொல்லுகிறேன். பல காரணங்களை சொல்ல முடியும். விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பின்மை, சாதியின் பெயரால் வன்முறை, மதத்தின் பெயரால் வன்முறை, பொருளாதார சரிவு, முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்பு, கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியல், பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறை, இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் முக்கியமான ஒரு காரணத்தை சொல்ல விரும்புகிறேன். மிக மிக முக்கியமான ஒரு காரணம், நம்மை எல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அல்லும் பகலும் அரும்பாடுபட்டு ஏறத்தாழ 3 ஆண்டு காலம் உழைத்து உருவாக்கிய புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கான கொள்கை அறிக்கையாக விளங்குகிற அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்கிற கும்பல், அதை பொருட்படுத்தாத கும்பல், அவமதிக்கிற கும்பல், அதை தூக்கி எறிகிற கும்பல், modi அமித்ஷா தலைமையிலான சங் பரிவார் கும்பல், அதானி அம்பானி தலைமையிலான சங் பரிவார் கும்பல், இவர்கள் இந்த சட்டத்தை அவமதிக்கிறார்கள் என்பதற்கு சான்று CAA சட்டம். இவர்கள் இந்த சட்டத்தை, அரசமைப்பு சட்டத்தை அவமதிக்கிறார்கள் என்பதற்கு சான்று அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு எண் 370 நீக்கி ஜம்மு காஷ்மீரை உடைத்தது ஒரு சான்று. GST வரி விதிப்பு உள்ளிட்ட பல்வேறு மக்கள் விரோத நடவடிக்கைகளின் மூலம் மக்களை ஏய்த்து பிழைக்கிற இவர்களின் அணுகுமுறை ஒரு சான்று. இப்படி சொல்லிக் கொண்டே போகலாம். வெறுப்பு அரசியலை விதைக்கிறார்கள், அரசமைப்பு சட்டத்தை பன்மைத்துவத்தை சிதைக்கிறார்கள். ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் என்பது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. ஆகவேதான் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்குத்தான் தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் இந்த கூட்டணியை உருவாக்குவதற்கு 5 ஆண்டு காலமாக தமிழ் india முழுவதும் பயணம் செய்தார். தேஜஸ்வி யாதவை சந்தித்தார், அகிலேஷ் யாதவை சந்தித்தார், மம்தா பானர்ஜியை சந்தித்தார், ஏன் நிதிஷ்குமார் அவர்களையும் சந்தித்தார். அவர் இப்போது நம்மோடு இல்லை. உத்தவ் தாக்கரே போன்றவர்களோடு கலந்துரையாடினார். அப்படியெல்லாம் அவர் எடுத்துக்கொண்ட முயற்சியின் விளைவாகத்தான் இன்றைக்கு india கூட்டணி உருவாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும் தேர்தலை சந்தித்து விட்டு அமைதியாக இருக்கலாம், அவருக்கு எந்த சிக்கலும் இல்லை. அல்லது பாரதிய ஜனதாவோடு நட்பு வைத்து நல்லிணக்கமாக போய்விட்டால் அண்ணன் பொன்முடி போன்றவர்களுக்கு நெருக்கடியே ஏற்பட்டிருக்காது.
அண்ணனுடைய தொகுதி மீண்டும் அமைச்சராக இன்றைக்கு பொறுப்பேற்று வந்திருக்கிறார். ஒரே காரணம், இவரும் கொள்கை பிடிப்பாளர், அண்ணன் தளபதி அவர்களும் கொள்கை பிடிப்பாளர். அதனால்தான் இந்த நெருக்கடி. RSS Ravi என்கிற RN Ravi வள்ளுவருக்கு சாயம் பூசுகிறார், பெரியாருக்கு காவித்துணி கட்டுகிறார், வள்ளலாருக்கு சாயம் பூசுகிறார். இதையெல்லாம் எப்படி பொறுத்துக் கொண்டு பதவியிலே இருக்க முடியும்? ஆகவேதான் மேடையிலேயே RN Ravi அவர்களை கண்டித்து பேசுகிற திராணியுள்ள ஒரு அமைச்சர் அண்ணன் மாண்புமிகு பொன்முடி அவர்கள். அதனால் சூது செய்து சூழ்ச்சி செய்து அவருடைய பதவியை பறிக்க எல்லா சதி வேலைகளையும் செய்தார்கள், பறித்தார்கள். ஆனால் அதை பற்றி அவர் கலங்கவில்லை, பொருட்படுத்தவில்லை, தளபதியும் பொருட்படுத்தவில்லை. மீண்டும் சட்டப்பூர்வமான போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். உச்ச நீதிமன்றம் வரையில் போராடினார்கள். அவர்கள் தந்த தீர்ப்பு தவறானது, அதை நிறுத்தி வைக்கிறோம், தண்டனையை நிறுத்தி வைக்கிறோம் என்று இன்றைக்கு சட்டப்பூர்வமாக அவர்களை வீழ்த்தி காட்டி மறுபடியும் அமைச்சராக இன்றைக்கு களத்திற்கு வந்திருக்கிறார். கொள்கைக்கு கிடைத்த வெற்றி, கொள்கை பிடிப்புக்கு கிடைத்த வெற்றி. பெரியாருடைய மாணவனாக இன்றைக்கு இந்த களத்தில் இருப்பவர் அண்ணன் மாண்புமிகு பொன்முடி அவர்கள். பெரியார் அரசியலை உள்வாங்கிக் கொண்டு இந்த களத்திற்கு, அரசியல் களத்திற்கு, தேர்தல் களத்திற்கு வந்தவர் இன்றைக்கும் அதிலே நேர்ந்து போகாமல் இருக்கிறார். கலைஞருடைய அரசியல் வாரிசு அண்ணன் தளபதி அவர்களும் அந்த நிலைப்பாட்டிலே உறுதியாக இருப்பதால் தான் இன்றைக்கு அமைச்சரவையிலே பலருக்கு நெருக்கடியை தருகிறது modi அரசு. ED raid, IT raid, income tax raid பண்ணிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்படி இருந்தாலும் கூட அதிலிருந்து அவர்கள் பின்வாங்கவில்லை. ஒரே காரணம்தான், இவர்கள் மதவாத அரசியலை உயர்த்தி பிடிக்கிறார்கள், அப்பாவி மக்களை மோதவிட்டு பார்க்கிறார்கள். உழைக்கிற மக்களுக்கிடையிலே சாதி உணர்வை தூண்டுவதும் மத உணர்வை தூண்டுவதும் தான் அவர்களின் அரசியலாக இருக்கிறது. modi இதுவரையில் ஏதாவது ஒரு சாதனையை சொல்லி ஓட்டு கேட்டிருக்கிறாரா? தமிழ்நாட்டுக்கு வந்து திமுகவை குறை சொல்கிறார், அண்ணன் தளபதி மீது குறை சொல்லுகிறார். நான் இதை செய்தேன் என்று ஏதாவது ஒரு பட்டியலை modi யால் சொல்ல முடியுமா? ஒரே ஒரு சாதனையை. அதானியை உலக பணக்காரராக்கினார், அம்பானியை உலக பணக்காரராக்கினார், அதுதான் சாதனை. அப்படிப்பட்ட modi யை தூக்கி எறிவதுதான் தளபதியின் இந்த யுத்தம். எடப்பாடியை எதிர்ப்பதற்காக அவர் களம் வரவில்லை. இந்த உள்ளூர் அண்ணாமலை எல்லாம் அண்ணன் தளபதி முன்னால் ஒரு பொருட்டே கிடையாது.
தமிழ்நாட்டில் இருக்கிற எடப்பாடியை எதிர்ப்பதோ அண்ணாமலையை எதிர்ப்பதோ அவருடைய நோக்கம் இல்லை. இந்த நாட்டை கூறு போட்டு விற்றுக் கொண்டிருக்கிற கார்பரேட் நிறுவனங்களிலே தாரை வார்த்து கொடுத்துக் கொண்டிருக்கிற modi யை தூக்கி எறிவதுதான் அண்ணன் தளபதி அவர்களின் ஒரே நோக்கம். அதனால் தான் விடுதலை சிறுத்தைகள் அண்ணன் தளபதி அவர்களின் கைகளை இறுக பற்றிக் கொண்டிருக்கிறோம், கைகோர்த்து நிற்கிறோம். நம்மையும் அவர் அரவணைத்துக் கொண்டு இந்த களத்தில் மறுபடியும் நமக்கான வாய்ப்பு, Thirumavalavan ரவிக்குமார் மறுபடியும் பார்லிமெண்ட் செல்ல வேண்டும் என்று இந்த வாய்ப்பை நமக்கு வழங்கியிருக்கிறார். அதை உறுதிப்படுத்துவதற்காக அண்ணன் பொன்முடி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். அவருடைய அன்பு வாரிசு கௌதம் சிகாமணி அவர்களும் இந்த அரங்கிற்கு, இந்த களத்திற்கு வந்திருக்கிறார். மிகச் சிறப்பான பாராளுமன்ற உறுப்பினர், பெஸ்ட் பார்லிமெண்டேரியன் கௌதம் சிகாமணி அவர்கள். அவர் மிக அருமையாக ஆங்கிலத்திலே மக்களவையிலே ஒவ்வொரு விவாதத்திலும் பங்கேற்று உரையாற்றி தம்முடைய ஆளுமையை நிறுவியவர். அவரும் இங்கே இந்த களத்திற்கு வந்து ரவிக்குமாரை அனுப்புங்கள், பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்திருக்கிறார். அன்பார்ந்த வாக்காளர் பொதுமக்களே, திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற, அண்ணன் பொன்முடி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற, கௌதம் சிகாமணி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற காங்கிரஸ், இடதுசாரிகள், மதிமுக, தமிழக வாழ்வுரிமை கட்சி, IUML, மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய தேசிய லீக் உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளின் ஆதரவை பெற்ற தோழர் ரவிக்குமார் அவர்களுக்கு பானை சின்னத்திலே வாக்களியுங்கள், வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் சமூக நீதியின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், ஜனநாயகத்தின் சின்னம், திமுகவின் சின்னம், காங்கிரசின் சின்னம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சின்னம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சின்னம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சின்னம், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சின்னம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சின்னம், மனிதநேய மக்கள் கட்சியின் சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம். நன்றி, நன்றி.